ஹாய் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் ராசவள்ளி கிழங்கு களி கிண்ட போகிறேன். இந்த கிழங்கு வந்து சித்திரை பருவத்துக்கு மரக்கறியல் வாங்குறதுக்கு தமிழ் கடைக்கு போன பொழுது வாங்கிட்டு வந்தது. ரெண்டு கிழங்கு வாங்கினது, ஒரு கிழங்கு ஏற்கனவே களி கிண்டி சாப்பிட்டாச்சு. இன்றைக்கு மற்ற கிழங்கு க களி கிண்ட போகிறேன். அப்போ இதை முதல்ல தோல் சீவணும். தோல் சீவி வெட்டி கழுவி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, தோலெல்லாம் நீக்கி எல்லாம் வெட்டி கழுவி கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். இந்த இந்த சைஸில் வெட்டினா காணும். இப்போ இதை நாங்கள் அவிய போடுவோம். இனி இதுக்கு தண்ணி விடணும். இந்த கிழங்க மூடி நிற்கணும் தண்ணி. ஏண்டா அவிஞ்சு வரணும், நல்லா அவிஞ்சு வரணும். அப்புறம் நாங்கள் பாலும் விட போகிறோம் தானே. இப்போ இப்போ முதல்ல அவிஞ்சு வர்றதுக்கு இதை கிழங்க மூடி இந்த தண்ணி நிற்கணும். இப்போ நான் அடுப்பை போட போகிறேன். அவிஞ்சு வரட்டும். அவிஞ்ச பிறகு காட்டுறேன். இடைக்கிட பிரட்டி பிரட்டி விடணும் திறந்து. ஓரளவு அவிஞ்சிட்டுது. இன்னும் கொஞ்சம் அவிய கிடக்கு, அவியட்டும். பாருங்க, இப்போ கொஞ்சம் அவிஞ்சு வந்துட்டுது. இங்கே பாருங்க, இப்போ கையால் அமர்த்தி பார்க்க தெரியும். பாரு, உங்களுக்கு காட்டுறேன். அவிஞ்சிட்டுது. இங்கே பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் தான் அவிய கிடக்குது. நல்லா அவிஞ்சிட்டுது கூடுதலாக, இன்னும் கொஞ்சம் தான்.
பாருங்க, கொதிச்சு வந்துட்டுது. விட்ட பால் இடைக்கடை மசிச்சு விடணும். இப்போ கொதிச்சு வந்துட்டுது. இப்போ நான் வந்து சீனி போட போகிறேன். எங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி இனிப்பை புறவாயில் வச்சு பார்த்து போடலாம். காணாட்டி இப்படி மசிக்கணும். மசிச்சாதான் இந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் நசிஞ்சு வரும். கொஞ்சம் உப்பு போடணும். ஒரு சொட்டு உப்பு போட்டால் தான் நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு பிஞ்சு உப்பு, கணக்க போடக்கூடாது, கொஞ்சம். ஓகே, அடி பிடிக்காமல் பார்த்துக்கொள்ளுங்க. மெல்லிய சூட்டெல்லாம் விடணும். வாயில் வச்சு பார்த்தேன்னா கொஞ்சம் இனிப்பு போடலாம் போல இருக்குது. ஓகே, சின்ன சின்ன கட்டியல் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ களி ரெடியாகி கொண்டு வருது. நான் நெடுகாலும் தமிழ் கடைக்கு போக வைக்க நல்ல ராசவள்ளி கிழங்கு க கிழங்கை கண்டால் விட மாட்டேன், வாங்கி கொண்டு வந்துடுவேன். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. இது ஆற பிறகு வந்துடும். என்ன பாருங்க, இனி நான் அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். இது ஆறி கணக்கான பதத்துக்கு வந்துடும். கொஞ்சம் முறி கொண்டான வரும் ஆற ஆற, அப்போ சரியான பதத்துக்கு எங்களுக்கு வந்துடும். இப்போ ஓகே, இது செய்து முடிஞ்சது. நான் வந்து அடுப்பை நிப்பாட்டுவேன். இப்போ ராசவள்ளி கிழங்கு களி ரெடி ஆகிட்டுது பாருங்க. இதே மாதிரி நீங்களும் தமிழ் கடைகளுக்கு போகிற நேரங்களில் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு செய்யலாம். ஆறுதலாக நேரம் கிடைக்கிற நேரம். மாதக்கணக்கில் இது இருக்கும், பழுதாகாது. இப்போ எனக்கு இதெல்லாம் நல்லா ரெடியாக வந்துட்டுது சூப்பராக பாருங்கோ. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டினையும் அமர்த்தி விடுங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனில் வந்து சேரும். நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கருத்துக்களையும் எழுதுங்க. நன்றி, வணக்கம். இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். Okay, bye.